நியூயார்க் மேயர் தேர்தலில் Mamdani வெற்றி பெற்றது வலது அதிதீவிரவாத கொள்கைக்கு பின்னடைவா? அதன் தாக்கம் வரும் காலங்களில் எப்படி இருக்கும்?
அண்மையிலே உலகம் முழுவதும் பேசப்படுகிற ஒரு செய்தியாக மாறிப்போனது தோழர் ஜோஹரன் Mamdani என்கிற இவருடைய தேர்தல். இவர் நியூயார்க் நகரத்தினுடைய மேயராக அண்மையில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய உலக செய்திதான். அடிப்படையிலே இந்த Mamdani என்று அழைக்கப்படுகிற இவர் டெமோக்ராட்டிக் பார்ட்டி என்று அழைக்கப்படுகிற ஜனநாயக கட்சியை சார்ந்தவர், அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ரிபப்ளிகன் பார்ட்டி, குடியரசுக் கட்சியை சார்ந்தவர். இவருடைய வெற்றி எப்படி உலகம் முழுவதும் இப்படி ஒரு பேசு பொருளாக மாறி போனது. அதே நேரத்தில் வலதுசாரிகளுக்கு நிச்சயமாக இது ஒரு பின்னடைவுதான், அதில் எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் இல்லை. இந்த வெற்றி எப்படி இவருக்கு சாத்தியமானது என்பதை நாம் முதலிலே பார்க்க வேண்டும். இந்த வெற்றியிலே சுமார் அறுபத்தி ரெண்டு சதவீதத்திற்கும் மேற்பட்ட இவருடைய வாக்குகளை இவருக்கு செலுத்தியவர்கள் முப்பது வயதுக்கும் குறைவான இளைஞர்கள். அதே போல ஏசியன் அமெரிக்கன்ஸ் அல்லது அமெரிக்கன் ஏசியன்ஸ் என்று சொல்லுவார்கள், அமெரிக்காவிலே வாழ்கிற ஆசிய நாட்டை சார்ந்தவர்கள், குறிப்பாக இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இப்படி இந்த ஆசிய நாடுகளிலே இருக்கிற புலம்பெயர்ந்து போய் அங்கு அமெரிக்காவில் குறிப்பாக நியூயார்க்கில் வாழ்கிற இந்த மக்கள் மத்தியில் இவர்களுக்கு பெரிய செல்வாக்கு இருந்தது. குறிப்பாக அதிலும் ஒரு வழக்கு கணக்கு என்ன சொல்கிறது என்றால், கடந்த பத்தாண்டுகளாகத்தான் இப்படி குடிபெயர்ந்து வாழ்கிற அந்த மக்கள் மத்தியில் தான் தோழர் ஜொஹ்ரன் மம்தானிக்கு மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைத்திருக்கிறது. இந்த வெற்றிக்கு இன்னொரு காரணம் என்னவென்றால் இவருடைய தேர்தல் பிரச்சாரம். இவரது தேர்தல் பிரச்சாரம் என்பது ஏராளமான இளைஞர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே போல இந்த நவீன சோசியல் மீடியா என்று சொல்லுகிற இவற்றை மிக பலமாக அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த நியூயார்க்கிலே வாழ்கிற இந்த மக்களது அடிப்படை பிரச்சனைகள், குறிப்பாக என்ன பிரச்சனை என்றால் வேலை வாய்ப்பு. பல இப்படியான இருக்கிற அமெரிக்க ஏசியன் மக்கள் மத்தியிலே வேலை வாய்ப்பு என்பது மிக மிக குறைவு. அவர்களுடைய வாழ்வாதாரம் என்பது மிக மிக குறைவு. அவர்களுக்கு வருமானம், வருமானத்துக்கேற்ற வேலை என்பது இல்லை. இது மிகப்பெரிய விஷயம். பல பேருக்கு நியூயார்க்கில் இருக்கிற இந்த மக்களுக்கு சொந்தமாக வீடு இல்லை, வாடகை வீடு கிடைப்பது என்பது கூட மிகப்பெரிய சிக்கல். இதையெல்லாம் மத்தியிலே வைத்துதான் இவர் ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை இந்த இடத்திலே நடத்தியிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. மம்தானியுடைய வெற்றி ஏதோ அவருடைய வெற்றி மட்டுமல்லாமல் ஐரோப்பிய நாடுகளிலே இருக்கிற இடதுசாரி கட்சிகளுக்கு, முற்போக்கான சிந்தனையாளர்களுக்கு இது மிகப்பெரிய ஊக்கத்தை அளித்திருக்கிறது என்றால் இதில் கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. ஆனால் மக்கள் இவருக்கு வாக்களித்தவர்கள் நிறைய எதிர்பார்க்கிறார்கள். திட்டமிட்டபடி இவர் இவர் வாக்களித்த பல்வேறு விஷயங்களை நிறைவேற்றினால் அந்த நியூயார்க் மக்கள் மத்தியில் இவருக்கு இன்னும் மேலும் மேலும் ஆதரவு பெருகுவதற்கு ஏராளமான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, இவர் சார்ந்திருக்கிற இவர் கட்சியிலே கூட, குறிப்பாக இந்த டெமோக்ராட்டிக் பார்ட்டியிலே கூட ஒரு விதமான சலசலப்பும் ஒரு விதமான விவாதமும் கிளம்பி இருக்கிறது. Mamdani வைத்திருக்கிற கோஷத்தை நமது கட்சி எப்படி எதிர்காலத்திலே முன்னெடுக்க வேண்டும் என்பது. இன்னொரு இதில் ஆபத்தும் இருக்கிறது. ஏனென்றால் அமெரிக்கா போன்ற வளர்ந்த முதலாளித்துவ நாடுகளில் இவருக்கு எதிரான பிரச்சாரம் என்பதும் கடுமையாக நடக்கும். ஏனென்றால் இவர் வெற்றி பெற்று விட்டால், இவர் அளித்த வாக்குறுதிகளிலே இவர் எல்லாவற்றையும் நிறைவு செய்து இவர் வெற்றி பெற்று விட்டால் நிச்சயமாக இவருடைய மக்கள் பலம் அங்கு பெருகினால் அது அங்கு இருக்கிற முதலாளிகளுக்கும் கார்பரேட் சக்திகளுக்கும் ஈவன் அமெரிக்காவிலே இருக்கிற அந்த டொனால்டு ட்ரம்பினுடைய ரிபப்ளிகன் பார்ட்டிக்கு கூட ஒரு சவாலாக அமையும். ஆகவே இவருக்கு பல தடங்கல்கள் வரலாம். இவர் கொடுத்திருக்கிற பல்வேறு வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் இவருக்கு பொருளாதார நெருக்கடியை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பல அதிகாரிகள் இவருக்கு ஒத்துழை ஒத்துழையாமை என்பது இவருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறது. பல்வேறு முயற்சிகளையும் செய்து இவர் வெற்றி பெறாமல் பார்ப்பார்கள். ஆகவே ஒரு கால் இவருக்கு இப்படியான தொந்தரவுகள் மூலமும் இவர் தோல்வி அடைந்தால் மீண்டும் முதலாளிகள் கொக்கரிப்பார்கள். நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், சோசியலிசம் என்பதோ இடதுசாரி கருத்து என்பதோ அமெரிக்காவில் எடுபடாது, உலகம் முழுக்கும் எடுபடாது என்று சொன்னவர்களுக்கு மீண்டும் வெறும் வாய்க்கு அவல் அள்ளி கொட்டியது போல இருக்கும். ஆகவே மம்தானியுடைய வெற்றி உண்மையிலேயே இந்த கேள்வியிலே இருப்பது போல முதலாளிகளுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. அதே போல இந்த மம்தானியுடைய கோரிக்கையில் வெற்றி பெற்றால் இடதுசாரிகள், குறிப்பாக இந்தியா மட்டுமல்ல உலகமும், குறிப்பாக ஐரோப்பிய கம்யூனிஸ்ட் கட்சிகள், ஐரோப்பிய இடதுசாரி கட்சிகளுக்கு இது மிகப்பெரிய ஊக்கமாகவும் அமையும். Mamdani போன்ற பலரும் இன்னும் உலகம் முழுவதும் இப்படி வெற்றி பெற வேண்டும் என்பதே நமது ஆசை.